வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். இன்னைக்கு போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாத்தையும் பொறுமையா உட்காந்து பாருங்க. இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு எதிர்க்கட்சிகள் என்னென்ன கோஷங்கள் வந்து போட்டுட்டு இருக்காங்க, அந்த கோஷங்கள்ல உண்மை இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம வந்து பர்டிகுலராக பேச போறோம். அதனால இன்னைக்கு போடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் பொறுமையா பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்காருன்னா, மத்திய பட்ஜெட்ல தமிழ்நாடு முழுமையாக புறக்கணிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டின் மீது பாஜகவுக்கு இருக்கக்கூடிய கோபத்தை இதன் மூலமாக எங்களால் வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? பிரைம் மினிஸ்டர் தலைமையில நிதி ஆயோக் கூட்டம் வந்து நடக்க போகுது. முதலமைச்சர்கள், மாநில முதலமைச்சர்கள்லாம் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டம் நடக்க போகுது. அந்த கூட்டத்தை நான் வந்து புறக்கணிக்க போறேன், அதில் வந்து நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காருங்க. இப்போ இது பேசு பொருளா மாறி இருக்கு. திமுகவினர் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த வாரத்தை கூட வந்து பட்ஜெட்ல வந்து இடம்பெறல அப்படின்னு திமுகவினரும் கோஷம் வந்து போடுறாங்க. இப்ப டேட்டா மலை தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்துல களமிறங்கியிருக்காரு. எதிர்கட்சிகள் என்ன தெரியுமா ட்ரை பண்றாங்க? ஒரு மாநிலத்துடைய பேரு பட்ஜெட் உரையின் போது குறிப்பிடப்படலை அப்படின்னா அந்த மாநிலமே புறக்கணிக்கப்படுது, மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள்ல இருந்து புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை, ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சி வந்து பண்றாங்க. ஆனா அது சுத்த பொய். 2004ல இருந்து 2014 திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த 10 வருஷத்துல 6 வருடம் தமிழ்நாட்டுடைய பேரு பட்ஜெட்ல வந்து இடம்பெறல. திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்கும்போது தமிழ்நாடு அப்படிங்கிற பேரு 6 வருஷம் வந்து இடம்பெறல. அப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த 6 வருஷம் தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே திமுக காங்கிரஸ் கூட்டணி செய்யல அப்படிங்கிறத ஒத்துக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அண்ணாமலை நறுக்குன்னு ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. பிரதமர் மோடி அவர்கள் 2014 இருந்து 2024 வரைக்கும் பட்ஜெட் மூலமாக தமிழ்நாட்டுக்கு வழங்கிய நலத்திட்டங்கள்ல 10ல 1 பங்கு கூட திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து அவங்களுடைய ஆட்சி நடக்கும்போது அறிவிக்கப்படலை அப்படின்னு அண்ணாமலை சுட்டி காட்டியிருக்காரு. மாநிலங்களுடைய நலனுக்காக மத்திய அரசுடன் நடைபெறக்கூடிய கூட்டங்களில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டுடைய தேவைகள் இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படிங்கிறத எடுத்து சொல்லி நலத்திட்டங்களை கவர்மெண்ட் தமிழகத்துக்கு வந்து கொண்டு வரதை விட்டுட்டு அந்த கூட்டத்தை நான் வந்து புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுனால யாரை ஏமாத்த பார்க்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின்? இதனால தமிழக மக்களுக்கு தான் பெரிய நஷ்டம் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. நிதி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார்ல, அதுக்கு தான் இந்த பதில் கொடுத்திருக்காரு. இது மாதிரி மாநிலத்துடைய எங்க தமிழ்நாட்டுடைய தேவைகள் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தோட நடக்கக்கூடிய மீட்டிங்ல கலந்துக்கிட்டு எடுத்து பேசி நலத்திட்டங்களை மாநிலத்துக்கு வாங்கிட்டு வரதை விட்டுட்டு நான் வந்து கலந்துக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிக்கிறாங்க பார்த்தீங்களா? இது யாரை ஏமாத்துற வேலை அப்படின்னு அண்ணாமலை கேட்டிருக்காரு. அடுத்து முக்கியமா என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக திமுகவுடைய எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் அவங்களுடைய தொகுதி நலனுக்காக எதுவுமே வந்து பேசவே இல்லை. இப்போ வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் விளம்பரத்துக்காக இது போன்ற நாடகங்களை அரங்கேற்றிருக்காரு. அதனால ஒரு நாள் விளம்பரத்துக்காக இது மாதிரி நாடகங்களை அரங்கேற்றுவதை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமாக அரசியலை திமுக முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. கீழே ஒரு டேட்டாவும் கொடுத்திருக்காரு. என்ன டேட்டா? ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா?
Special projects announced through budget. Budget அப்போ மாநிலங்களுக்கு இந்த ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன அறிவிப்புகள் வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணியிருக்காரு. 2004 to 2014ஐயும் 2014 to 2024ஐயும் கம்பேர் பண்ணியிருக்காரு. அதில் 2004 to 2005 0 project தமிழ்நாட்டுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. 2005 to 2006 0, 2006 to 2007 0, 2007 to 2008 ரெண்டு ப்ராஜெக்ட்ஸை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதனுடைய டோட்டல் மதிப்பு 54 கோடி ரூபாய்க்கு ரெண்டு ப்ராஜெக்ட்ஸ் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து 2008 to 2009 ஒரு ப்ராஜெக்ட் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு 300 கோடி ரூபாய்க்கு. 2009 to 2010 0, 2010 to 2011 ஒரு ப்ராஜெக்ட் 200 கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராஜெக்ட் அறிவிக்கப்பட்டிருக்கு. 2011 to 2012 0, 2012 2013 0, 2013 to 2014 7500 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு பட்ஜெட் அப்ப. இது திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடந்த காலகட்டம். 6 வருடம் ஒரு ப்ராஜெக்ட் கூட தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்படலை. சரி, இப்போ வந்து லாஸ்ட் 10 வருஷத்தை பார்க்கலாம். 2014 to 2015 ரெண்டு ப்ராஜெக்டை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு 129 கோடி ரூபாய்க்கு. 2015 to 2016 ஒரு ப்ராஜெக்ட் எவ்வளவு கோடினா 202 கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2016 to 2017 0, 2017 to 2018 0, 2018 to 2019 0, 2019 to 2020 0, 2020 to 21 0, 2021 to 22 1,03,000 கோடி ரூபாய்க்கு. எவ்வளவு? 1,03,000 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் அப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து நலத்திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. 2021-22 2022-23 0, 2023-24 0. அப்போ அவங்களுடைய 10 வருஷத்தை நீங்கள் டோட்டல் போட்டு பார்த்தீங்கன்னா 8,054 கோடி ரூபாய்க்கான நலத்திட்டம் பட்ஜெட் அப்போ வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இதே எங்களுடைய 10 வருஷத்தில் 1,05,150 கோடி ரூபாய்க்கு நலத்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ அவங்கள கம்பேர் பண்ணும்போது 10 மடங்கு அதிகமாக நாங்கள் வந்து அறிவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை டேட்டாவோட ஒரு செக்கை வந்து வச்சிருக்காரு. இப்போ இந்த டாபிக் தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.